குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் நாலு முதல் பத்து வரை, அதாவது ஜூன் பதினெட்டு முதல் ஜூன் இருபத்தி நான்கு வரைக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்திற்குரிய வார ராசி பலன் பார்க்க போறோம். இந்த வாரம் முழுக்க செவ்வாய் மேஷ ராசிலையும், குரு பகவான் ரிஷப ராசிலையும், மிதுன ராசியில சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் மூணு பேரும் சேர்ந்தும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும், சந்திரன் வாரத்தோட முதல் இரண்டு நாட்கள் துலாம் ராசியில சுவாதி மூணு மற்றும் விசாகம் மூணாம் பாதங்கள்லையும், அடுத்த இரண்டு நாட்கள் விருச்சிக ராசியில அனுஷம் மூணு, கேட்டை இரண்டாம் பாதங்கள்லையும், ஐந்து ஆறாவது நாட்கள் தனுசு ராசியில மூலம் இரண்டு, பூராடம் மூன்றாம் பாதத்திலையும், வாரத்தோட கடைசி நாள் மகர ராசியில உத்திராடம் மூணாம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு பார்த்தா வளர்பிறை ஏகாதசி, வளர்பிறை துவாதசி, வளர்பிறை திரையோதசி, வளர்பிறை சதுர்த்தசி, பௌர்ணமி, தேய்பிறை துவிதியை, தேய்பிறை திருதியை அப்படின்னும், யோகம்னு பார்த்தா சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரமம், பிராமியம், ஐந்திரம் அப்படின்னும், கரணம்னு பார்த்தா பத்திரை, பாலவம், தைதுளை வனிசை, பவம், தைதுளை வனிசை அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகளால மேஷம் முதல் மீனம் வரையான பனிரெண்டு ராசிகளுக்கும் வார ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி கடகம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் விஷயமா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அமையலாம். பல கிளைகள் கொண்ட நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்புகள் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இல்ல தொழில் விஷயமா நேரத்துக்கு சாப்பிட முடியாம தூங்க முடியாத அளவுக்கு வேலை சுமை கூட அதிகமா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பரம்பரை சொத்துக்கள் மூலமாகவோ, அப்பா வழியாகவோ, உத்தியோகத்தின் மூலமாகவோ, இல்ல சித்தி வழி உறவுகள் மூலமாகவோ நிறைய லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதரம், சித்தப்பா, நட்பு, காதல் விஷயங்கள், இரண்டாவது திருமண விஷயங்கள், இதை பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணு பேரும் இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்காகவோ, இன்ப சுற்றுலாக்கள் இல்ல கோவில் கும்பாபிஷேக விசேஷங்களுக்காகவோ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பேசும்போது கவனமா இருக்கணும். வாக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம், காப்பாற்ற முடியாத நிலைமை தான். சின்ன சின்ன ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் விஷயமா செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக, குலதெய்வ கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, தாய்மாமன், தாத்தா பாட்டி இவங்களுக்காக நீங்க செய்யற முயற்சிகள் அவங்களுக்கு நல்ல விதமா அமையும். அதுல உங்களுடைய இளைய சகோதரன், மாமனார் இவங்களுடைய பங்களிப்பும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னமும் ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் சனி பகவான் இருக்காரு. அதனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மறைமுக தொடர்புகள், வேலையாட்கள் சம்பந்தப்பட்ட டென்ஷன் இது எல்லாமே கூட வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நடைபாதை, படிக்கட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ட்ரைனேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாமே கூட இன்னுமே இருக்கு. வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆயுள் பலம் திருப்தியா இருக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாம பார்த்துக்கோங்க. நட்பு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. சந்திரன் ராசிக்கு நாலு அஞ்சு ஆறு ஏழாம் இடங்கள்ல இந்த வாரம் சஞ்சாரம் பண்றதுனால சுகபோக விஷயங்கள்லையும் குழந்தைகள் மேலையும் உத்தியோகம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் திருமணம் கூட்டு தொழில் வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சுபதிசா நடக்கிறவங்களுக்கு இப்ப சொன்ன எல்லா விஷயங்கள்லையும் சுப பலன்களும், அசுபதிசா நடக்கிறவங்களுக்கு இப்ப சொன்ன எல்லா விஷயங்கள்லையும் ஏதாவது கொஞ்சம் தடை தாமதங்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா இருக்கிறது நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.